அனைவருக்கும் அன்பான வணக்கம். உத்திரபிரதேசம் ஹத்ராஸ் மா மாவட்டத்தில் ஒரு சோகமான துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பாபா போலே என்கிற ஒரு சாமியார் அவருடைய பேச்சை கேட்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த கூட்டம் வந்து தேசிய நெடுஞ்சாலை தொண்ணூத்தொன்று பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காலி மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து கூட்டம் நடத்துறதுக்கு போலீஸார்கிட்ட அவர் சரியான அனுமதி வாங்கலின்னு தகவல் வந்திருக்கு. பொதுவாகவே அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீக நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, ஆன்மீக நிகழ்ச்சியில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஒலிபெருக்கி அமைப்பதற்கு அந்தந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையிடம் அனுமதி பெறணும். அனுமதி பெறப்ப அந்த ஆய்வாளர் வந்து கேட்பார், சரிங்க எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க, இந்த நிகழ்ச்சியில வந்து எத்தனை பேர் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த சம்பந்தப்பட்டவங்க பதில் சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அந்த வழிப்பாதைகளை கார் காரில் வரவங்கள, பைக்கில் வரவங்க, பெரிய வாகனத்தில் வரவங்களெல்லாம் தனித்தனி பிரிவாக பிரித்து ஒரு ஏற்பாடு பண்ணும் காவல்துறை. இதுதான் இந்தியாவெங்கும் இந்தியாவில் எங்கேயும் நடக்கிற மாதிரி தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் நட இதுதான் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதுதான் ஒரு அணுகுமுறையும் கூட. ஆனால் இந்த உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இந்த ஆன்மீக விழாவில் வந்து போலீஸார்கிட்ட சரியான அனுமதி வாங்கல அவங்க. நம்ம ஆட்சி தானே பார்த்துக்கலாம், ஏனோ தானோ ஒரு போக்கு இருந்திருக்கு, அதனால அனுமதி வாங்கல. போலங்கிற அந்த சொற்பொழிவார் அந்த சாமியார், மதி போல என்கிற சாமியார் மதியம் ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த மேடைக்கு வந்திருக்காரு. நல்ல கொளுத்துற வெயிலுங்க. பத்தாவதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல் நாள் ஏதோ மழை பெஞ்சிருக்கு, சேரும் சகதியுமாவே இருக்கு, அதுலேயே மக்கள் உட்காந்துருக்காங்க. எத்தனை பேர் வருவாங்கிற அந்த எண்ணிக்கையை அந்த ஏற்பாட்டாளர்கள் வந்து காவல்துறைக்கு முறையா பண்ணல. காவல்துறையுடைய இதுவும் அதிகம் இல்லை மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் ஒன்றரை மணிக்கு பேச ஆரம்பிச்சுட்டு ஒரு நீண்ட சொற்பொழிவு பேசிட்டு மூன்று மணிக்கு முடிச்சுட்டு அவர் கீழே இறங்கி தன்னுடைய காருக்கு போறாரு. அங்கிருந்து மேலே இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா தேசிய நெடுஞ்சாலை பத்தொன்பது அந்த பகுதியில் அவர் கார் நிற்கிது. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான். அதில் ஏறி போறப்ப அங்கிருந்த பெரும் பக்தர்களும் அவர் காலில் விழ போனாங்க. விழுந்து ஆசீர்வாதம் அவங்க பார்க்க பார்க்க போனாங்க. அப்புறம் ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. பத்தாவதுக்கு அவர் போனதுக்கு அப்புறம் அவர் கால் தடம் பதித்த மண்ணையெல்லாம் எடுக்கிறதுக்கு போட்டா போட்டி போட்டுக்கிட்டாங்க இந்த மக்கள்.
அதுக்கு பிறகு அவர் காரில் ஏறி போயிட்டார். அந்த பாதுகாவலர்னு அவங்களுக்குன்னு ஓனா சொந்தமாக வச்சிருப்பாங்க இல்லையா பாதுகாவலர்கள், அவங்களாம் கூட்டத்தை கலைக்கிறதுக்கு மக்கள் மேல தடியடி நடத்தியிருக்காங்க. தடியடி நடத்துறப்ப மக்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து ஒரு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதே மாரி சில பேர் போய் அது அவருடைய கார் டயர்ல இருக்கிற மண்ணை எடுத்து நெத்தியில பூசிக்கிட்டாங்க. எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்ட காட்சிகள்லாம் அந்த கேலி கூத்தெல்லாம் அங்கே நடந்திருக்கு. இருபத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. ரொம்ப துயரமான சம்பவம், சோகமான சம்பவம். மனித உயிர்களுடைய விலை என்ன? அதுக்கு மதிப்பே இல்லைங்க. ஆனா மதிப்பு மிக்கதுங்க. எப்படி இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் பேச விரும்பல, நான் பொதுவாக தான் பேசுறேன். பிஜேபி ஒரு விரலை காட்டி தான் எல்லாத்தையும் பேசுவாங்க, குற்றம் சாட்டுவாங்க, எதுக்கெடுத்தாலும் குற்றம் சாட்டுவாங்க. அந்த குற்றச்சாட்டுல எந்த விதமான உண்மையும் இருக்காது. மற்ற மூணு விரலும் அவங்கள பார்த்து திரும்பி இருக்க திரும்பி காட்டுறத அவங்க கவனிக்க மாட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டாங்களே போலீசார், எஃப்ஐஆர் போட்டதுல வந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள் மட்டும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, குற்றவாளியை சேர்த்திருக்காங்க. பாபா போல பேரை சேர்த்துல அவர்களை தப்பிக்க வச்சிருக்காங்க. இப்ப அவர் எங்க இருக்கான்னு தெரியல. நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான். அந்த நம்பிக்கையை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடல, நம்புங்க. ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இந்த மாதிரி போலி சாமியார்லாம் நம்பாதீங்க. இவர் வந்து பார்த்தா ஒரு பேண்ட்டு சட்டையை போட்டுட்டு தான் வந்து உட்காந்துருக்காரு பாபா போலே. அதுக்கு முன்னாடி ஏதோ அரசாங்க ஆஃபீஸில் இருந்திருக்காரு. அதில் ஏதோ ஒரு அவர் வந்து கோளாறு பண்ணியிருக்காரு, அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் ரொம்ப ஆர்எஸ்எஸ்க்கு வேண்டிப்பட்டவர் அவர். அப்புறம் அவர் ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இன்னைக்கு அங்கே வந்து ஒரு தனக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சிருக்காரு. இது மாதிரி உத்தரப்பிரதேசத்துல நிறைய சாமியார்கள் இருக்காங்க, நிறைய சாமியார்கள் இருக்காங்க. மூட நம்பிக்கையை அவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. இதனாலதான் இவ்வளவு மரணங்கள் நெரிசல் ஏற்பட்டதுல. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்களே பொதுமக்களை. ஆஸ்பத்திரியில எந்த விதமான மருத்துவம் மருந்துகளும் கிடையாதுங்க. ஒரு சாதாரணமா ஒரு அடிபட்டவங்களுக்கு கூட ஒரு சிஞ்சர் வைக்கிறது கூட இல்லைங்கிறாங்க, ஒரு பஞ்சு இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்க ஒரு மோசமான நிலையில ஒரு மருத்துவம் இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, தென்னிந்தியாவில ஒரு மிக மிக முன்னேறி இருக்கு. நம்ம கல்வியில முன்னேறி இருக்கோம், சுகாதாரத்துல முன்னேறி இருக்கோம். இது ரெண்டு இருந்தாவே போதும், ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். ஆனா விழிப்புணர்வு இல்லாத மக்களாகத்தான் அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். பிரதமர் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறப்ப கள்ளக்குறிச்சி மரணத்தை பத்தி பேசினார்ல, இதை பத்தி தகவல் அந்த பார்லிமெண்ட்ல வந்தப்ப என்ன பண்ணாரு? ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு தெரிவிச்சுட்டு போயிட்டாரு.
அவங்க கோட்டை தானே, பாரதிய ஜனதா கட்சி தானே ஆட்சி செய்து இருந்தாங்கங்க. இத்தனை உயிர் பலியா இருக்குல்லங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? சரி, அவங்க மேல வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கீங்க. நிகழ்ச்சி ஏற்பாடு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மேல் மட்டும்தான் தாக்க அந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அப்பனா பாபா போலேக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லையா? மாநில சர்க்காருக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லையா? அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்களும் கலந்துக்கிட்டவங்களும் தான் குற்றவாளிகளா? என்ன சார் இது நியாயம்? தெய்வப்பிறவி மன்னர் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. அந்த மக்களை கேட்டுக்கிறேன், மக்களை இந்த வீடியோ மூலம் நான் கேட்டுக்கிறேன், இந்த இது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிறேன். நீங்க கடவுளை நம்புங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை வைங்க, அதை பத்திலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அது மூட நம்பிக்கையாக மாறாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன் எதற்கு என்று யோசிங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கடவுள் இருக்கிறார். இறை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. எனக்கு எனக்குள்ளேயே என் மனசுலையும் இருக்கு, உங்க மனசுலையும் இருக்கு. இதுதான் உண்மை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு மக்கள் இனிமேல் இந்த போலிகளை தவிர்க்கணும். வாங்க, உங்க குழந்தைகளை படிக்க வைங்க, குழந்தைகளை படிக்க வைங்க, சுகாதாரத்தை மேம்படுத்துங்க, குடும்ப நலத்தை மேம்படுத்துங்க. இந்த போலிகளை நம்பி எதுவுமே ஏமாறாதீங்க. இந்துக்கள் தெய்வம் இப்படின்னு சொல்லிய அவங்க வீட்டுலாம் பேசிட்டு இருக்கீங்களா, தெய்வ பெரிய மோடி பேசுறாருல. ஆனா இந்துக்களை வந்து அவங்க என்னவா பாக்குறாங்கன்னா மக்களை கூட பாக்குறது இல்லைங்க, ஒரு ஓட்டு வங்கியா தான் பாக்குறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இருக்கா? தமிழ்நாட்டுல வந்து எத்தனை விழாக்கள் நடந்தது, ஆன்மீக விழாக்கள் சமீபத்தில் நடந்தது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் உண்டா? சொல்ல முடியுமா? இப்ப பாத்தீங்கன்னா நாற்பது லட்சம் பேர் திரண்ட திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா, ஒரு லட்சம் ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் இல்ல, நாற்பது லட்சம் திரண்ட அந்த தீப திருவிழால ஏதாவது ஒரு இடையூறு மக்களுக்கு இருக்குமா? அத்தனை பாதுகாப்பு, அத்தனை பந்தோஸ்து, அப்புறம் வந்து அவங்களை முறைப்படுத்தி அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி அந்த தீப திருவிழாவை கண்டு ரசிப்பதற்காக தமிழ்நாடு அரசு இந்து நலயத்துறை தன்னுடைய முழு பணியையும் செஞ்சது. காவல்துறை தன்னுடைய முழு பணியையும் அர்ப்பணிச்சாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கூட அங்க இருந்த காவல்துறை இருந்தாங்க. காலையில வந்தவங்க அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் கூட போகல. ஒரு தண்ணீரை சாப்பாடை கூட இல்லாம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தாங்க. இதெல்லாம் நினைத்து பார்க்கணும். அங்க மட்டுமா ரெண்டு லட்சம் பேர் பங்கெடுத்த மதுரை சித்திர திருவிழா, எட்டு லட்சம் பேர் கூடிய திருச்செந்தூர் திருவிழா, அஞ்சு லட்சம் பேர் கூடிய பழனி தைப்பூச திருவிழா, பன்னெண்டு லட்சம் பேர் பங்கேற்ற குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா, மூன்று லட்சம் பேர் பங்கேற்ற வேளாங்கண்ணி தேவாலய திருவிழா, இருபதாயிரம் பேர் பங்கேற்ற நாகூர் சந்தனக்கூடு விழா. இத்தனை இத்தனை ஆன்மீக விழாக்கள் தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்தது. ஏதாவது எள்ளின் முனையளவும் ஏதாவது மக்களுக்கு இடையூறு நடந்ததா? தொந்தரவு நடந்ததா? இந்த ஆன்மீகத்தில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மக்கள் தன்னுடைய தனக்கு பிடித்த கடவுள்களை தரிசனம் செய்து கொண்டு பத்திரமாக வீடு வீடு சென்றார்களே. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.